தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்பே தேவன் எல்லாவற்றையும் முன்கூட்டியே திட்டமிட்டு அனைத்தையும் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். நமக்குள் வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவரின் மூலம் நாம் அவரின் சித்தத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து அதற்கேற்ப நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
இன்றைய அனுதின தியானம். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். பிலிப்பியர் 2:13. இரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறார்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். ரோமர் 8:14-15 வரை. இந்த உலக வாழ்க்கை நம்மை அடிக்கடி சோர்வடையச் செய்கிறது. அதனால் நாம் பல நேரங்களில் என்னால் எதையும் செய்ய முடியவில்லை, எனது பாரத்தை நான் தாங்க வலிமை இல்லை என்று மனச்சோர்வுக்கு ஆளாகிறோம். நாம் கஷ்டங்களை தனியாக சந்திப்பதில்லை. தேவனே நமக்குள் இருந்து நம்மை இயக்குகிறார் என்று பவுல் கூறும் தேவனுடைய வார்த்தை நம்மை தேற்றுகிறது. நமது வாழ்க்கையில் தேவனே தம்முடைய சித்தத்தின்படி நமக்குள் விருப்பத்தையும் வலிமையையும் உண்டாக்கி நம்மை கொண்டு தமக்கு பிரியமான காரியங்களை செய்வதற்கு நம்மை நடத்துகிறார். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். எசேக்கியேல் 36:26-27 வரை. தேவன் நமக்குள் பரிசுத்த ஆவியானவராய் வாசம் செய்கிறார். அந்த ஆவியானவரே அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கான விருப்பத்தையும் ஆவலையும் நமக்குள் உருவாக்குகிறார். அதன் மூலம் தேவன் தம் தெய்வீக திட்டங்களை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறார். எந்த முடிவையும் அவசரமாக எடுக்காமல் தேவனிடத்தில் கேட்டறியுங்கள். கர்த்தாவே, இந்த சூழ்நிலையில் உமக்கு பிரியமானதை உமக்கு சித்தமானதை செய்ய எனக்கு அறிவும் கிருபையும் அளியுங்கள் என்று அவரிடத்தில் கேளுங்கள். தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் இரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். எபேசியர் 1:10. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். எபேசியர் 2:10. உலகத் தோற்றத்திற்கு முன்பே தேவன் எல்லாவற்றையும் முன்கூட்டியே திட்டமிட்டு அனைத்தையும் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். நமக்குள் வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவரின் மூலம் நாம் அவரின் சத்தத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து அதற்கேற்ப நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். தேவன் நமக்குள் கிரியை நடப்பிக்கிறபடியினால் முன்பு நம்மால் செய்ய முடியாத காரியங்களை இப்போது பரிசுத்த ஆவியின் பலத்தினால் செய்ய முடிகிறது. எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை சகலவித நற்கிரியையிலும் சீர்பொருந்தினவர்களாக்குவாராக. அவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். எபிரேயர் 13:20-21. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.